ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றில் வைத்தடி போற்றுகின்றேனடி. வணக்கம். இன்றைய பதிவு, இன்னைக்கு பதிவு என்ன அப்படின்னா விபரீத ராஜயோகத்தை பற்றி இன்னைக்கு பார்க்கலாங்க. விபரீத ராஜயோகம் என்றால் என்ன அப்படின்னா, லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் தரக்கூடிய விபரீத ராஜயோகம் தாங்க இது. அந்த அசுப கிரகங்கள், அதாவது மறைவு ஸ்தானம் இல்லைங்களா, ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடம், இந்த ஸ்தானாதிபதிகள் அந்த ஜாதகருக்கு ஆஹ் யோகமான அமைப்பு கொடுக்கறதும் உண்டு. அது எப்படி, அதுதான் வந்து விபரீத ராஜயோகமாகும். அது அவங்க எப்படி இருந்தானா அந்த விபரீத ராஜயோகம் அவங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். விபரீத ராஜயோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த ஜாதகருக்கு அந்த திசை நடந்தால் என்னென்ன மாதிரி பலன்கள்லாம் கொடுக்கும் அப்படின்னா, அவங்களுக்கு அனாமத்த சொத்து திடீர்னு யாராவது பெரியவங்க அவங்க வழியில ஏதாவது சொந்த பந்தங்க பிள்ளைங்க இல்லை வாரிசு இல்லை அப்படிங்கிறத அப்படின்னு இருந்து இவங்க போய் அவங்களுக்கு ஒரு ஒரு உதவி பண்ணி அவங்க மூலியமா சொத்து திடீர்னு வருது இல்லைங்களா, அதுவும் வந்து பெரிய சொத்து தானே அவங்களுக்கு, திடீர் அதிர்ஷ்டம் மூலியமா வருது அப்படின்னு சொல்றாங்கல்ல, இந்த மாதிரி கிடைக்கிறது. லாட்ரி திடீர்னு வாங்குறாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் லாட்ரி கிடையாது, மற்ற மாநிலங்களில் இருக்கு இல்லைங்களா, அதுக்காக தான் இப்போ சொல்கிறேன். இப்போ திடீர்னு வந்து லாட்ரி வாங்குறாங்க, அதில் வந்து பெரிய பணம், பெரிய அதிகமாக அவங்களுக்கு பணம் விழுந்துருச்சு, அதுவும் திடீர் அதிர்ஷ்டம் தானே. அடுத்தது வந்து குதிரை பந்தயம் போய் பணம் போடுறது, அவங்களுக்கு அது மூலியமா பணம் அதிகமாக அவங்களுக்கு லாபம் கிடைக்கிறது, இந்த மாதிரி. அடுத்தது வந்து பிள்ளைங்க இல்லை, அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து தத்து பிள்ளையாக போடுறது, பெரிய பெரிய பணக்காரங்க அவங்களுக்கு குழந்தைங்க இல்லை, அவங்களுக்கு வந்து இவங்க குழந்தைங்கள கொடுங்க நாங்கள் தத்து எடுத்துக்கிறோம் இந்த மாதிரி சொல்கிறாங்களே, திடீர்னு அதிர்ஷ்டம் மூலிமா அவங்க குழந்தைகளுக்கு கொடுத்து அது மூலிமா அந்த குழந்தை வசதி வாய்ப்பாக வருது இல்லைங்களா, இதெல்லாம் திடீர் அதிர்ஷ்டம் தானே இந்த மாதிரி. அடுத்தது வந்து ஜாதகருக்கு வந்து அரசியல் மூலிமா திடீர்னு ஒரு பதவி, பெரிய உயர் பதவி கிடச்சி அது மூலிமா அவங்க பெரிய வசதி வாய்ப்பு வர்றது, இந்த மாதிரிலாம் இதெல்லாம் திடீர் திடீர்னு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. திடீர்னு ஒரு வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, அவங்க திடீர்னு ஒரு திடீர்னு யார் சொந்தக்காரங்க மூலியமா அல்லது ஃப்ரெண்டு மூலியமா ஒரு வியாபாரம் செய்யலாம் வாங்க, நாங்கள் முதல் போடாம நீங்கள் முதலே போட வேண்டாம், ஒரு வேலை நீங்கள் கூட இருந்தாவே உங்களுக்கு போதும் வாங்கன்னு சொல்லி அங்கே போய் வேலை செய்வாங்க, அதாவது சொந்த தொழில் மாதிரி செய்வாங்க சரிங்களா, ஒர்க்கிங் பார்ட்னர் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி செய்து திடீர்னு அவங்களுக்கு அதிர்ஷ்டம் மூலியமா பணம் சேர்றது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு இந்த திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத ஒரு ஜாதகருக்கு கிடைக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து லக்னத்துக்கு சுப அசுப கிரகங்களான ஆறு எட்டு அதிபதிகள் திசை நல்ல அமைப்பில், இப்போ நான் சொல்கிற அமைப்பில் இருந்துச்சுன்னா அந்த திசை நடந்துச்சுன்னா இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் மூலியமா திடீர் திடீர்னு பணக்காரங்க ஆகிறாங்கப்பா. போன ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவங்கள பார்த்தோம், வசதி இல்லாமல் தான் இருந்தாங்க. இப்போ பார்த்தாங்கன்னா இவ்வளோ வசதியாக இருக்காங்க, நல்ல வீடு வாங்கி வாங்கியிருக்காங்க, பெரிய வீடாக கட்டியிருக்காங்க, கார் வசதியோடு இருக்காங்க அப்படின்லாம் நம்மளாம் சொல்கிறோம் இல்லைங்களா. இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு. எப்படின்னா அந்த எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, அந்த லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் வந்து தங்களுக்குள் பரிவர்த்தனை ஆகியிருக்கான்னு பாருங்க. அதாவது ஆறாம் அதிபதி போய் எட்டாம் இடத்துலையும், எட்டாம் அதிபதி போய் ஆறாம் இடத்துலையும், அல்லது பன்னிரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துலையும், ஆறாம் அதிபதி போய் பன்னிரெண்டாம் இடத்துலையும், இந்த மாதிரி தங்களுக்குள் பரிவர்த்தனை ஆகி இருந்துச்சுன்னா, அந்த திசை நடந்துச்சுன்னா இதுதாங்க விபரீத ராஜயோகம் ஆகும். அந்த காலகட்டங்களில் அந்த ஜாதகருக்கு திடீர் திடீர் அதிர்ஷ்டம் மூலியமா பணம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஏதாவது அதை இப்போ மேலே சொன்னேன் இல்லைங்களா, ஏதாவது ஒரு மூலியமா அதிர்ஷ்டம் வசதி வாய்ப்பு வரும் அப்படின்னு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்குங்க. ஆனால் ஒரு சிலர் சொல்வது உண்டு என்னன்னா, விபரீத ராஜயோகம் அந்த மூலியமா அவங்களுக்கு திசை நடந்து வசதி வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா அவங்க அந்த திசை முடிகிற காலத்தில் எந்த அளவுக்கு அந்த ஜாதகரை தூக்கிட்டு போகுதோ, மேலே தூக்கிட்டு போய் யானை மேலே தூக்கி பாறை மேலே போட்டுச்சின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி நிறைய வசதி வாய்ப்பு கொடுத்துட்டு அந்த திசை முடிகிற டைமில் வந்து அவங்களுக்கு கொடுத்ததெல்லாம் எடுத்துகிட்டு போயிடும், இந்த மாதிரி பாதிப்பு தான் கொடுக்கும். இது வந்து விபரீத ராஜயோகம்னா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்வது உண்டு. ஆனால் அப்படின்னு கிடையாதுங்க. அதுக்கும் வந்து விதி விலக்குகள்லாம் நிறைய இருக்குது. அது என்ன என்ன அப்படின்னு நான் இப்போ சொல்கிறேங்க. இப்போ விபரீத ராஜயோகம் அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் வந்து தங்களுக்குள் பரிவர்த்தனை ஆகி திசை நடந்துச்சுன்னா அது வந்து விபரீத ராஜயோக அமைப்பு. திடீர்னு வசதி வாய்ப்பு, பணம் சேருவது, பொருளாதார வளர்ச்சி, தொழில் ஏதாவது செஞ்சிட்டு இருந்துச்சுன்னா அந்த காலகட்டங்களில் தொழிலில் முன்னேற்றம், வளர்ச்சி இப்படிலாம் கிடைக்கிது இல்லைங்களா, அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இப்போ வந்து இதே மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்கு, அந்த திசை முடியும் போது விபரீத ராஜயோகம் வந்து பிரச்சனை கொடுத்துருமா அப்படின்னா அது கொடுக்காத அமைப்பு என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி பரிவர்த்தனை ஆகி இருந்தாலோ அல்லது ஒருவருக்கு ஒருவர் பார்த்துக்கிட்டாலோ சமசப்தமாக ஆறாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ பன்னிரெண்டாம் அதிபதியோ நல்ல ஸ்தானங்களில் உட்காந்து ஒருவருக்கு ஒருவர் சமசப்தமாக பார்த்துக்கிட்டாலும் இதுவும் விபரீத ராஜயோக அமைப்பில் வருதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பில் மூல நூல்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அமைப்பில் இருந்து அந்த ஜாதகருக்கு திசை நடந்துட்டு இருக்கு, இந்த திசை இப்படியே இருக்குமா இல்லை முடியும் போது பிரச்சனை கொடுத்துருமா? ஏன்னா விபரீத ராஜயோகம்னா பிரச்சனை கொடுத்துரும், நிறைய கொடுக்கும், திசை முடியும் போது பிரச்சனை கொடுத்துருமா அப்படின்னு பய பயப்படாமல் இருக்கணும்னா அந்த ஜாதகத்தில் வந்து இந்த கிரக நிலைகள் இருந்து அவங்க பாதிக்கப்படாமல் இருக்காங்களான்னு பார்த்துக்குங்க. சரிங்களா? அதாவது எப்படின்னா பரிவர்த்தனை மூ மூலயமா பரிவர்த்தனை ஆயிருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு யாராவது ஒருவர் வக்கரமாக இருக் இருக்கணும். சரிங்களா? அதாவது பிரச்சனை கொடுக்குதுன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. இப்போ திசை முடியுது, முடியும் முடியிற கண்டிஷனில் கொடுத்ததெல்லாம் பிடுங்கிட்டு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி அமைப்பு இருக்குதுன்னா அவங்க பரிவர்த்தனை ஆகியிருக்காங்களா ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள், அவங்களுக்கு யாராவது ஒருவர் வக்கரமாவது ஆகியிருப்பாங்க, அல்லது அவங்களுக்கு சாரம் கொடுத்த கிரகம் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இருக்கும். இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாதாங்க அதை விபரீத ராஜயோக அமைப்பில் அவங்களுக்கு நிறைய கொடுத்து அந்த திசை முடியும் போது அந்த பாதிக்கப்பட்டிருக்க அமைப்பையும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த திசை முடியும் போது அவங்க கொடுத்ததெல்லாம் கடைசியில் பிடுங்கிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதே வந்து அந்த திசை ஃபுல்லுமே கொடுத்துட்டும் அடுத்த திசைக்கும் அந்த யோகமான அமைப்பு கொண்டு போகணும், அந்த பணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரி அப்படின்னா இந்த விபரீத ராஜயோக அமைப்பில் தங்களுக்குள் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் பரிவர்த்தனையாகி இருக்கு இல்லைங்களா, அவங்க நல்ல அமைப்பில் இருப்பாங்க, வக்கரமாகாம. அடுத்தது அவங்களுக்கு சாரம் கொடுத்த கிரகமும் நல்ல அமைப்பில் இருக்கும். சரிங்களா? அல்லது குரு பார்வையில் இருக்கும், அல்லது அந்த லக்ன சுபர்கள் பார்வையாவது அல்லது சேர்க்கையாவது ஏதாவது ஒரு விதத்தில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த விபரீத ராஜயோக அமைப்பு முடியும் போதும் அவங்களுக்கு எப்படி கொடுத்துட்டே இருந்துச்சோ வசதி வாய்ப்பு, பொருளாதார வளர்ச்சி, திடீர் அதிர்ஷ்டம், இப்படிலாம் நான் சொன்னேன் இல்லைங்களா, தொழிலில் வளர்ச்சி, அப்புறம் அரசியலில் இரு ஏதாவது இருந்தால் கூட உயர் பதவிகள், அது மூலியமாக நல்லா பதவி வசதியாக இருப்பாங்கன்னு சொன்னாங்களா, அந்த மாதிரிலாம் ஏதாவது இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து பாதிக்கப்படாமல் அமைப்பில் இருந்து விபரீத ராஜயோகம் அமைப்பு அப்படியே அடுத்த திசை வரைக்கும் அவங்களுக்கு கொண்டு போயிடுங்க. சரிங்களா? இது பாதிக்கப்பட்டு இருந்தால் மட்டும்தான் அது கொடுக்குற வரைக்கும் கொடுக்கும், லாஸ்ட்டில் பிடிங்கிட்டு போயிடும். சரிங்களா? அது பாதிக்கப்படாமல் இருந்துச்சுன்னா குரு பார்வை, லக்ன சுபர்கள் சேர்க்கையோ ஏதாவது இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக அது யோ விபரீத ராஜயோகம் நல்லாவே இருக்குங்க திசையில். சரிங்களா? நாம் எடுத்த உடனே விபரீத ராஜயோக அமைப்பில் இருக்குது, நிறையா கொடுக்குங்க, போனதும் கடைசியில் அது கொடுத்தது பிடிங்கிட்டு போயிடும். அதாவது திசை பூரா வசதி வாய்ப்பாக இருக்குது இல்லைங்களா, அந்த திசை முடிகிற கண்டிஷனில் லாஸ்ட்டு புக்தியில் வந்து எவ்வளோ அளவு கொடுத்துச்சோ அந்த அளவுக்கு அது உங்களுக்கு நஷ்டமாக கொடுத்துட்டு போயிடும், கொடுத்ததெல்லாம் பிடுங்கிட்டு போயிடும் அப்படின்னு நம்ம எடு அப்படியே நினைக்காம அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அந்த கிரகங்கள் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் பரிவர்த்தனையோ சமசப்தமும் அமைப்பில் இருந்தாலும் அவங்களோட குரு பார்வையோ அந்த லக்ன சுபர்களுடைய பார்வையோ சேர்க்கையோ இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்காம அதுவும் விபரீத ராஜயோக அமைப்பு நல்லபடியாகவே இருக்கும். சரிங்களா? இதுதாங்க விபரீத ராஜயோக அமைப்பாகும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.